சனி வக்ர பெயர்ச்சினா என்ன?
சனி வக்ரம் அப்படின்னா 140 நாள் வந்து காலமானது நீடிக்கும் நமக்கு. ஸோ இந்த சனி வக்ரம் பார்த்தோன்னா இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய sani bhagavan வந்து நேராக போயிட்டு இருந்த sani bhagavan பின்னாடி வந்து வர ஆரம்பிப்பார். ஸோ இதனால் வந்து சனி பார்வையினாலையும் சரி, இந்த வக்ரம்னாலையும் சரி, நிறைய இந்த 12 ராசிக்குமே வந்து பலன்கள் அப்படிங்கிறது. இப்போ ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி பக்கத்தில் வக்ரம் அப்படின்னு வான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகம் யார் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த ஜாதக அம்சம், ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே 100% இந்த 140 நாளில் நிறைய மாற்றங்கள் நிகழும். மேஷத்துக்கு பார்த்தோன்னா sani bhagavan வந்து 11ஆம் இடத்துல கும்பராசியில் வந்து இருக்காரு. ஸோ இதனால் கும்பராசியிலேருந்து வக்ரமாகிற சனி பகவானால் என்ன நடக்கும்னா 140 நாளைக்கு வந்து நிதானமாக வந்து யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். நிறைய காரியங்கள் வந்து தடைபடும். வேலை விஷயத்திலேயே நிறைய போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது ஏற்படும். வரக்கூடிய பணம் வந்து அப்படியே பெண்டிங்லேயே நிற்கும். கடகராசி பார்த்தோன்னா அஷ்டம சனி ஓடிட்டு இருக்கு. பொதுவாகவே இந்த சனி வக்ர பயிற்சியில பார்த்தோன்னா கண்டக சனி ஆகட்டும், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அல்லது விரய சனி, ஜென்ம சனி, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து ஒரு.
வணக்கம்
வணக்கம்.
மோனிகா. சமீபத்தில் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. வர 29ஆம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி நடக்க இருக்கு. சனி வக்ர பெயர்ச்சினா என்ன?
பொதுவாக வந்து முதல்ல சனி வக்ரம் அப்படின்னா 140 நாள் வந்து காலமானது நீடிக்கும் நமக்கு. ஸோ இந்த சனி வக்ரம் பார்த்தோன்னா இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய sani bhagavan வந்து இது நாள் வரைக்கும் வந்து நேர் நோக்கி போயிட்டு இருந்தார். ஸோ நேராக போயிட்டு இருந்த sani bhagavan பின்னாடி வந்து வர ஆரம்பிப்பார். பின்னோக்கி நகர ஆரம்பிப்பது தான் இந்த சனி வக்ரம் அப்படின்னு சொல்வது. ஸோ இந்த சனி வக்ர பெயர்ச்சி பார்த்தோன்னா ஜூன் 29ஆம் தேதி ஆரம்பித்து நவம்பர் 15ஆம் தேதி முடியுது. ஸோ இதனால் வந்து சனி பார்வையினாலையும் சரி, இந்த வக்ரம்னாலையும் சரி, நிறைய இந்த 12 ராசிக்குமே வந்து பலன்கள் அப்படிங்கிறது நிறைய மாறுபடும்.
அப்ப இந்த சனி வக்ர பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் தரும்?
ஸோ முதல்ல வந்து மேஷ ராசியிலேருந்து பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி பக்கத்தில் வக்ரம் அப்படின்னு வான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகம் யார் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த ஜாதக அம்சம், ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே 100% இந்த 140 நாளில் நிறைய மாற்றங்கள் நிகழும்.
எந்த மாதிரி மாற்றங்கள்? நல்ல விதமாவா இல்ல இல்ல?
கெட்டதையும் கொடுப்பாரு, நன்மையும் செய்வார். ஸோ அதுதான் அவருடைய வேலையே. ஸோ இப்போ முதல்ல பார்த்தோன்னா மேஷ ராசியிலேருந்து பார்த்துடலாம். மேஷத்துக்கு பார்த்தோன்னா sani bhagavan வந்து 11ஆம் இடத்துல கும்பராசியில வந்து இருக்காரு. ஸோ இதனால் கும்பராசியிலேருந்து வக்ரமாகிற சனி பகவானால் என்ன நடக்கும்னா முதல்ல நிதானம் வந்து தேவைப்படும். இந்த காலத்தில் 140 நாளைக்கு வந்து நிதானமாக வந்து யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். நிறைய காரியங்கள் வந்து தடைபடும்.
அடுத்து வேலை விஷயத்திலேயே நிறைய போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா வந்து வரக்கூடிய பணம் வந்து அப்படியே பெண்டிங்லேயே நிற்கும். இந்த 140 டேஸில் வந்து டக்குன்னு கிடைக்காது.
ம்.
சரி, இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் அப்படிங்கிறதும் தடைப்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய தடைகள் நிறைந்த காலமாக இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியடில் மேஷராசிக்காரங்க திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வரன் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இந்த 140 டேஸில் ஃபிக்ஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த வரன் வந்து இப்போ பார்க்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அவங்கக்கிட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அது மறைச்சு வரன் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த 140 டேஸ் எண்டிங்கில் வந்து இந்த மேஷராசிக்காரங்களுக்கு அந்த வரன் உண்மையை பற்றி தெரிய வந்து அதுக்கப்புறம் அந்த வரன் கேன்சல் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது.
தடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக தடங்களை தாண்டி ஒரு வெற்றி அப்படிங்கிறது இந்த 140 நாள் கழிச்சு தான் வெற்றியே கிடைக்கும்.
ம்.
தடங்கள் அதிகமாக இருக்கும், காரிய தடைகள் கிடைக்கும்.
ம்.
ஸோ காரிய தடைகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் நிலவ ஆரம்பிக்கும். ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பரிகார முறையை மேஷராசிக்காரங்க மேற்கொள்ளணும்.
இந்த பரிகாரங்கள் என்ன பரிகாரங்கள் செஞ்சா இந்த மாதிரி தடங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும்?
வீட்டில் இருந்து பரிகாரம்னு பார்த்தோன்னா வந்து வெள்ளை சாதத்தோட கருப்பு எள் கலந்து தாராளமாக காகத்துக்கு வைக்கலாம். சனிக்கிழமை சனிக்கிழமை வைக்கலாம். ஸோ ராகு காலத்தில் வச்சாங்கன்னா வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும் இந்த 140 நாளைக்கு மட்டும். ஸோ கோவில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய குணசீலன் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு திருவோண நட்சத்திர நாள் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போனாங்கன்னா கருட வாகனத்தில் வந்து உலா வருவார். ஸோ பெருமாள். ஸோ அந்த தரிசனத்தை பார்த்துட்டு வந்தாங்கனாவே போதும், இந்த 140 நாள் ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம்.
இப்போ தொழில் தடை, திருமண தடை சொன்னீங்க. தடைகள் மட்டும்தான் ஏற்படுமா? இது அவங்களுக்கு நன்மைகளும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டா?
நன்மைகள்னு பார்த்தோன்னா கெட்டது விலகுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டைம் பீரியட்ல கெட்டது ஏற்பட்டாலும் இந்த 140 நாள் கழிச்சு அது விலகிரும் உங்களை விட்டு. கெட்டது விலகி நன்மைகள் கண்டிப்பாக உண்டு 140 நாள் முடிஞ்சதும்.
அப்போ இந்த பீரியட்ல உங்களுக்கு தடங்கள் மட்டும்தான் இருக்கும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
140 நாட்கள் காலகட்டத்தில் புதுசாக வேலை வாய்ப்புகள் இல்லைன்னா வந்து புது முயற்சிகளில் வந்து ஈடுபடலாமா? இல்லைன்னா புது வாகனமோ இல்லை புது தொழில் ஆரம்பிக்கிறது பண்ணலாமா?
ஸோ புதுசாக வந்து விரயங்கள் அப்படிங்கிறது செய்யலாம். ஆனால் சொத்து விஷயத்தில் கண்டிப்பாக எச்சரிக்கையாக தான் இருக்கணும். டாக்குமெண்ட் விஷயத்துலலாம் பிரச்சனை வரும். ஸோ டாக்குமெண்ட் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வேணால் பண்ணிக்கலாம். ஏன்னா 140 நாள் தாண்டிடுச்சுன்னா பிரச்சனைகள் இருக்காது. சொத்து விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கலாம். மற்றபடி வண்டி வாகனம் தாராளமாக வாங்கலாம். விரய செலவுகள் செய்யலாம்.
அடுத்த ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி எப்படி இருக்கும்?
ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல சனி வந்து வக்ரம் பெறுகிறார். இதனால என்ன நடக்கும்னா தொழில் ஸ்தானத்திலே வக்ரம் ஆகுறனால தொழில் செய்கிற இடத்துல அவங்களுக்கு வந்து இப்போ எதிரிகளால் பிரச்சனை, தொழில் செய்கிற இடத்துல பார்த்தோன்னா உயரதிகாரி கிட்ட இருந்து ப்ராப்ளம் வர்றது. ஸோ இந்த மாதிரி சக ஊழியரே வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக திரும்புகிற டைம் இந்த 140 டேஸ். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த 140 நாளில் வேலையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக தான் போகணும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வந்து ஏற்படும் தொழில் செய்கிற இடத்துல. மாணவர்களாக இருந்தீங்கன்னா மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது. அதனால் யோகா, மெடிடேஷன் இது எல்லாமே தேவைப்படும் மனம் வந்து ஒரு நிலைப்படுத்துறதுக்கு. ஸோ மாற்றி மாற்றி அந்த காலேஜ் படிக்கலாமா, இந்த டிகிரி படிக்கலாமா, இந்த மாதிரி சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கும் மாற்றி மாற்றி. மனக்குழப்பம் வந்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய டைம் இந்த 140 நாளில் மாணவர்களுக்காகட்டும், இல்லை தொழில் வியாபாரம் வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலுமே சரி, மனக்குழப்பம் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் டக்கு டக்குன்னு எதுவும் டெசிஷன் எடுக்காமல் யோசித்து முடிவெடுக்கிறது அவசியம். திருமண விஷயத்தில் இந்த 140 நாளில் வந்து கொஞ்சம் அமைதியாகவே இருக்கலாம். வரன் பார்க்குறத தள்ளி வைக்கலாம். ஏன்னா வாழ்க்கை துணையினால ஒரு தப்பான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற டைம் கூட வரலாம் இந்த 140 நாளில் வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா. ஸோ அதை கொஞ்சம் தள்ளி போடலாம்.
ரிஷபராசிக்காரங்க தடைகள் நீங்கணும், இல்லைன்னா எந்த கெடுதலும் நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன தெய்வ வழிபாடுகள் பண்ணலாம்?
இவங்க வழிபாடுன்னு பார்த்தோன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சட்டநாதர் கோவிலுக்கு போகலாம். சிவாலயம் தான். அங்கே வந்து போயிட்டு, அதாவது தேய்பிர அஷ்டமி நாளில் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் வந்து சனீஸ்வரரால் ஏற்படக்கூடிய தடைகள்லாம் விலகும், மனக்குழப்பம் நீங்கும். இந்த சட்டநாதர் கோவிலுக்கு வந்து மனக்குழப்பம் நிறைந்து இருக்கிறவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். எந்த ராசியாக இருந்தாலும் பொதுவாகவே போயிட்டு வரலாம். குறிப்பாக இந்த 140 நாளில் ரிஷபராசிக்காரங்க போயிட்டு வந்தால் இந்த சனீஸ்வரரால் இந்த 140 நாளில் வந்து ஏற்படக்கூடிய தடைகள், மனக்குழப்பம் இது எல்லாமே விலகும். அடுத்து வீட்டில இருந்து பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா கருப்பு நிற துண்டு வந்து வயதானவர்கள், அதாவது 60 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஸோ சனிக்கிழமை அன்று இந்த ஒரு தானம் கொடுத்தாங்கனாவே போதும், 140 நாள் ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம்.
மிதுன ராசிக்கான வக்ர பயிற்சி எப்படி இருக்கும்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யோகமான காலம் தான் இந்த 140 நாள். எதனாலன்னா 9ஆம் இடத்துல வந்து சனி வக்ரம் பெறுகிறார். ஸோ ஓடி போனவனுக்கு 9ல சனின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து நல்ல யோகமான காலம், கிடைக்காததெல்லாம் கிடைக்கும் இந்த 140 நாளில். இப்போ ஒருத்தர் வந்து மிதுன ராசிக்காரங்க பெட்டில் அட்மிட் ஆயிருக்காங்க, உடம்பு சரியில்லாமல் படுக்க படுக்கையாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 140 நாளுக்குள்ளே எந்திரிச்சு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ், ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்களுக்கு சரியாகும். தொழில் வேலை விஷயத்தில் ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலை விஷயத்தில் நடக்கும், சீக்கிரமாகவே கிடைக்கும். தொழில் வியாபாரம் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து புதுசாக ஏதாவது மாற்றம் செய்யலாம். ஸோ இந்த டைம் பீரியட்ல அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு சேஃபர் ஜோன் தான் சொல்லலாம். ஸோ நல்ல காலம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த டைம். ஸோ திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வந்து 140 நாள்லேயே கட்டாயம் வந்து அமையும். ஸோ தொடர்ந்து வரன் பார்க்கலாம்,
புதுசா எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்குறதுக்கு இந்த காலகட்டத்துல பண்ணலாமா?
தாராளமாக செய்யலாம். புதுசாக வந்து ஏதாவது தொழில் தொடங்கலனாலும் சரி, இல்லை இது வேலையே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நிச்சயம் வேலை கிடச்சிரும் இந்த டைமில் வந்து. வெளிநாட்டில் ஏதாவது பிஸ்னஸ் ட்ரை பண்ணால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் பேஸு, இது எல்லாமே. ஸோ எல்லாமே புதுசாக தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த 140 டேஸை யூஸ் பண்ணலாம்.
மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வழிபட வேண்டிய கோயில்கள் என்ன?
ஸோ மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் இருக்கக்கூடிய கால பைரவர் கோயில், தட்சிணா காசின்னு ஒரு கோயில் இருக்காங்க. அந்த கோவிலில் போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில் முக்கியமாக தரிசனம் செஞ்சாங்கன்னா சிறப்பான பலன்கள் இன்னும் கிடைக்கும். ஸோ வீட்டில இருந்து பரிகாரம் செய்கிற மாதிரி அப்படின்னு பார்த்தோன்னா, சின்ன அதாவது எல்கேஜி யூகேஜி போகக்கூடிய குழந்தைங்களுக்கு ஏதாவது இனிப்புகள் வாங்கி கொடுக்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு அதுவும் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக வந்து நல்ல மாற்றம் வந்து இன்னும் உண்டாகும்.
கடகராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
ஸோ கடகராசி பார்த்தோன்னா அஷ்டம சனி ஓடிட்டு இருக்கு. பொதுவாகவே இந்த சனி வக்ர பெயர்ச்சியில பார்த்தோன்னா கண்டக சனி ஆகட்டும், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அல்லது விரய சனி, ஜென்ம சனி, இவங்களுக்கெல்லாம் தான் வந்து ஒரு கோல்டன் டைம் சொல்லலாம் 140 டேஸில். ஸோ இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து போயிட்டு இருக்கு. கும்பராசியில வந்து sani bhagavan இருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் தானே.
பிளஸ்
கண்டிப்பாக அஷ்டமத்து சனி வந்து போட்டு எடுக்க போறாருன்னு நினச்சி பயந்துக்க வேண்டாம். இவங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பாரு. ஸோ இது நாள் வரைக்கும் கிடைக்கலையேன்னு நினைக்கிறது கிடைக்கும். வேலையாகட்டும், இல்லை ஒரு தொழில் அமையலன்னு கஷ்டப்படுறாங்களா, தொழில் அமைஞ்சிரும். ஸோ பார்ட்னர்ஷிப் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க தொழில் பண்ண, அதுவும் அமைஞ்சிரும். திருமணம் அப்படின்னு எடுத்தோம்னா நல்ல ஒரு வரன் வந்து சீக்கிரமாக திடீர் யோகம் தரக்கூடிய டைம் தான் இந்த 140 டேஸ் கடகராசிக்கு.
கடகராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் எந்த கோயிலுக்கு போய் வழிபடலாம்?
பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா போகிறப்போவே விபூதி இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகத்துக்கு அதை கொடுத்துட்டு திரும்பி வந்து அந்த விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து டெய்லி நெத்தியில் இட்டுக்கும் போது இந்த சனீஸ்வரர், அதாவது இந்த 140 நாள் வக்ர பெயர்ச்சியானது அவங்களுக்கு இன்னும் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். ஸோ வீட்டில இருந்து செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சின்ன சின்னதாக நவராத்திரியில் கொடுக்கக்கூடிய முகம் பார்க்குற கண்ணாடியை வந்து வயதானவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறப்போ இன்னும் நல்லாயிருக்கும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா 7ஆம் இடத்துல வந்து sani bhagavan வந்து வக்ரம் பெறாரு. ஸோ இதனால் என்ன நடக்கும்னா வந்து ஒரு பிளாக் மார்க் அப்படிங்கிறது இந்த 140 நாளில் நடந்துரும், கிடைச்சிரும். கிடைச்சிரும்னா என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கிற மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கவங்க வீட்டை, அல்லது கணவன் மனைவியாக ஆகட்டும், ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சிட்டு இருக்காங்கன்னா இந்த 140 நாளில் மாட்டிடுவாங்க. ஸோ அதனால் எதுவாக இருந்தாலும் நீங்களே போய் முன்னாடி சொல்லிடுறது நல்லது. ஸோ வீட்டில் எதையும் மறைக்காமல் தொழில் செய்கிற இடத்துலையுமே சரி, முதலாளியை ஏமாற்றிட்டு இருந்தாங்கன்னா மாட்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். ஒரு சின்ன அவமானம் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அவங்க வந்து நிஜமாக கவனமாக இருக்க வேண்டிய ராசி தான் இந்த சிம்மராசி. ஸோ திருமண விஷயத்தில் சரி, அவசரப்பட வேண்டாம். காதல் திருமணம் வந்து கண்டிப்பாக தோல்வியில தான் முடியும் இந்த டைம் பீரியடில் முயற்சி செஞ்சாங்கன்னா. திருமண விஷயத்தில் வரன் வந்து இந்த டைமில் வந்து பார்க்காம இருக்கிறது நல்லது. 140 நாள் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். நம்பி இருந்தவங்க ஏமாத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து மனசு வந்து கண்டிப்பா அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்கும்.
மனதளவில் அவங்க பாதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும்னு சொல்றீங்க.
ஸோ கண்டிப்பா வந்து பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம்.
இந்த சனி வக்ர பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு தராமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரி ஆலய வழிபாடுலாம் பண்ணலாம்?
பரிகார கோவில் அப்படின்னு பார்த்தோன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லைக்காளி கோவிலுக்கு வந்து போகலாம். தில்லைக்காளியோட சன்னதிக்கு போகலாம். இது வந்து வடக்கு கோபுரவாசல் ஆப்போசிட்ல தான் இருக்குது, ஒரு ஆர்ச்குள்ளே தான் இருக்குன்னு சன்னதி. ஸோ இந்த கோவிலுக்கு போகிறப்போ ஒரு வெள்ளை புடவையும் சுவாமிக்கு வந்துட்டு அதே போல் குங்குமமும் வாங்கிட்டு போகணும். வெள்ளை அப்படின்னா நம்மளுடைய துன்பம், குங்குமம் அப்படின்னா நம்மளுடைய இன்பம். ஸோ துன்பத்தை வந்து இன்பத்தால் அர்ச்சனை செய்வாங்க. அதாவது அந்த புடவை மேலே வந்து குங்குமத்தை போட்டு அர்ச்சனை செய்வாங்க. ஸோ அதுலேயே வந்துட்டு நமக்கு துன்பம் எல்லாம் கரைஞ்சிற மாதிரி. ஸோ சிம்மராசிக்காரங்க இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தாவே போதும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு?
நார்மலாக பார்த்தோன்னா கன்னிராசிக்கு ஏற்கனவே வந்து ருணரோக சத்ருஸ்தானி தான் போயிட்டுருக்கு. ருணரோக சத்ருஸ்தானத்துக்குரிய சனி வந்து கும்பத்தில் இருக்கக்கூடியவர் என்ன செய்வாருன்னா, கடன் இருக்கிறவங்களுக்கு கடன்லாம் அடைச்சிருவார். ஸோ கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ரொம்ப நாளாக வட்டி வட்டி கட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த 140 நாளில் கண்டிப்பாக கடன் அடைக்கிறதுக்கான சோர்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ விற்காத நிலம்லாம் விற்றுரும். விற்காத சொத்து, ரொம்ப வருஷமாக இந்த வீடு விற்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க வீடு விற்றுரும். ஸோ இந்த மாதிரி நன்மைகள்லாம் இந்த 140 நாளில் அவங்க எதிர்பார்க்காதது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ திருமண விஷயமாகட்டும், 40 வயசு ஆகி இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டாங்கன்னா நிச்சயம் இந்த 140 நாளில் varan வந்து ஃபிக்ஸ் ஆகிடும், நல்ல வரனாவே அமையும். மாணவர்களாக இருந்தாங்கன்னா நீட் எக்ஸாம்க்காக ட்ரை பண்ணிட்டு மெடிக்கல் ரிலேட்டடு, ஸோ டொனேஷன் கொடுத்து போக வேண்டியது, ஸோ இவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்குமே வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
பொருளாதாரம் நல்லபடியா இருக்கும்னு சொல்றீங்க.
பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். எந்த இடத்துல இருந்து வருமானம் வரும்னு தெரியாது, ஆனால் இவங்களுக்கு பணம் வந்து இந்த 140 நாள் அவ்வளோ பணம் சேரும். பண வரவு சூப்பராக இருக்குது.
இவங்க எந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணலாம்?
ஸோ இவங்க வந்து வீட்டில இருந்து செய்யக்கூடிய பரிகாரம் பார்த்தோன்னா கருப்பியல் வந்து தானம் கொடுக்கலாம். ஸோ கருப்பியல் யாருக்கு வேணாலும் தானம் கொடுக்கலாம், இவங்களுக்கு தான் கொடுக்கணுன்ட்டு இல்லை. அடுத்தது பரிகார கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஈசானிய லிங்கத்தை தான் இவங்க வந்து வழிபாடு செய்யணும். வழிபாடு செஞ்சுட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும், நடுவில் யாருடைய வீட்டுக்கும் போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி செஞ்சாங்கனாவே போதுமானது. பெரிய மாற்றங்கள் ஏற்கனவே நிகழதான் போகுது, இன்னும் நல்லா இருக்கும்.